சாமுவேலின் புஸ்தகம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். சொற்ப நேரங்கள் நமக்கு இருக்கு, நம்ம தேவ வார்த்தைகளை கவனிப்போம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரையிலான வசனங்கள். ஒன்று முதல், மக்கள் எல்லாரும் எடுங்க, எழுதுங்க. First Samuel chapter twenty two verse one to four. ஆ இப்பொழுது இந்த நாலு வசனங்களையும் நம்ம வாசிக்க கேட்கலாம்.
தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான்.
தாவீது தப்பி கெபிக்கு போனான்.
அதை அவன் சகோதரரும்
அதை அவன் சகோதரரும்
அவன் தகப்பன் வீட்டாரும் அனைவரும் கேட்டு
அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு
அங்கே அவனிடத்துக்கு போனார்கள்.
அங்கே அவனிடத்திற்கு போனார்கள்.
ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோட கூடிக்கொண்டார்கள்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தேவ மனிதனாக இருக்கிற தாவீது தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை இணைத்த பின்பு மிகப்பெரிய சவால்களை அவர் சந்திக்கிறார். கவனிக்கணும். அவருடைய தேசத்தில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அவருக்கு ஏற்படுகிறது ஏற்படுகிறது. அந்த எதிர்ப்பை தாங்கிக் கொள்ள முடியாதபடி அவர் என்ன செய்கிறார்? அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தீங்கு நாளில் அவர் தம்முடைய கூடார மறைவில் அவர் மறைத்து காமை தோத்தர் என்ன செய்கிறார்? அவர் என்ன செய்து வைத்திருக்கிறார்? கன்மலையின் மேல் ஒளித்து வைக்கிறார். அவர் மறைத்து வைக்கிறவர் மட்டுமல்ல, தேவைப்படும் பொழுது யாரும் பார்க்காதபடி ஒளித்து வைக்கிற தேவன். அவர் மறைத்து வைக்கிறவர் மட்டுமல்ல, இனி ஒருவரும் பார்க்காதபடிக்கு ஒளித்து வைக்கிற தேவன். மோசேயின் கல்லறையை ஆண்டவர் ஒளித்து வைத்தார் அல்லவா? இன்னைக்கு வரைக்கும் யாராச்சும் பார்த்தார்களா? இல்லை இல்லை. அதுதான் சொல்றேன், ஏதேன் தோட்டத்தை ஒளித்து வைத்தாரே, இன்னைக்கு வரைக்கும் யாராகிலும் பார்த்தார்களா? இன்றைக்கும் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டி அவரால் ஒளித்து வைக்கப்பட்டதே, ஒருவனுடைய கண்களுக்காகிலும் அது தெரிந்ததா? இன்றைக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் எரேமியாவை மறைத்தாரே, எவராலும் அவரிடத்திலே நெருங்க முடிந்ததா? இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தப்ப பண்ணி அதெல்லாம் என்னும் கெபிக்குள் நான் உன்னை ஒளித்து வைக்க போகிறேன். <laughs> அல்லேலூயா.
ஆ, மக்களை தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. Thank you.
அவன் அவர்களுக்கு தலைவனானான்.
இப்பொழுது பாருங்க, நிறைய பேர் வந்து தாவீதினிடத்துக்கு வருகிறாங்க. தாவீதினிடத்திலே வருகிறவர்களுடைய எலிஜிபிலிட்டி, அவர்களுடைய திறமை, அவர்களுடைய சுபாவம், அவர்களுடைய வாழ்க்கை முறை என்ன? ஒடுக்கப்பட்டவர்கள். இரண்டாவது அவன் கடன்பட்டவர்கள். மூன்றாவது முறுமுறுக்கிறவர்கள் அவனோடு கூடி கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க எத்தனை பேர் இருந்தாங்களா? நானூறு பேர் இருந்தாங்களா? அவங்களை குறித்து பைபிள் என்ன சொல்லுகிறது? அவர்களுடைய தகப்பன் வீட்டார் யாரும் யாவரும் அவனிடத்தில் என்ன செய்தாங்க? வந்தாங்க. அப்படித்தானே இருக்கு. தகப்பன் வீட்டார் வந்தாங்க. தகப்பன் வீட்டாருடைய கேரக்டர் என்ன? ஒடுக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது கடன்பட்டவர்கள். மூன்றாவது முறுமுறுக்கிறவர்கள். ஆ, ஃபேமிலி உள்ள வந்தாலே ஆமை ஒடுக்குகிற ஆவி உள்ள வந்துடும். தோத்திர ஃபேமிலி உள்ள வந்தாலே ஆமை தோத்திர ஆமை கடன் சுமை பாரம் உள்ள வந்துடும். ஃபேமிலி சில குடும்பங்களுக்குள்ள வந்தாலே தோத்திர எது உள்ள வந்துடும்? முறுமுறுப்பு வந்துடும். அதுதான் அதுக்கு அடையாளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எது இன்னைக்கு மட்டுமல்ல, அன்னைக்கு வந்து இருந்திருக்கத்தான் செய்திருக்கு. ஆ, தொடர்ந்து படியம்மா.
தாவீது அவ்விடத்தை விட்டு மோவாபியரை சேர்ந்த மிஸ்பேக்கு போய் மோவாபின் ராஜாவை பார்த்து, தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்று நான் அறிய மட்டும் என் தகப்பனும் என் தாயும் உங்களிடத்திலே தங்கி இருக்கும்படி தயவு செய்யும் என்று சொல்லி அவர்களை மோவாபின் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு போய் விட்டான்.
தாவீது ஆ. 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 ஆ.
தாவீது அரணில் இருந்த நாளெல்லாம் அவர்கள் அங்கே அவனோடு இருந்தார்கள்.
ஆ. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஒரு முறை கூட சொல்லுங்க அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு அல்லது ஆராதனையின் கருப்பொருள் நடத்துகிற தேவன் என்பதாகும். இந்த இடத்திலே ஆமேன் தாவீதினிடத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு பாடம், பிள்ளைகளுக்கு அதை புரியும்படியாகவே சொல்லுகிறேன். எல்லாம் சொல்லுவதற்கு நேரம் இல்லை. இப்ப என்ன செய்கிறார்? ஆமென், தாவீது முதலாவது தப்பி ஆமென் தோத்திர கெபிக்கு வருகிறார். இப்ப கெபிக்கு வரும் பொழுது ஃபேமிலியில ஏறத்தாழ நானூறு பேர் என்ன செய்தறாங்க, வந்துடுறாங்க. இப்போ இந்த இடம், இந்த கெபி எல்லாரையும் வைத்து பராமரிப்பதற்கு போதுமா இல்லை. அங்கே தாயும் தகப்பனும் இருக்கிற மாதிரி என்ன செய்யறது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இவர் இன்னொரு ராஜாவினிடத்தில் போய் தோத்திரம் கொஞ்ச நாள் வரைக்கும் எங்க அப்பா அம்மாவும் உங்ககிட்ட பத்திரமா என்ன செய்யட்டும் இருக்கட்டும்ன்ற.